Okay, time start now. Sir, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புல்லங்குடி கருப்பு துணையோடு புதுசுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவர்களது அவுளத்து காலை. அந்த காலை என்ன இருவருக்காக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு PSK Vadapuram Bhadrakali அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் கொம்பால் மிரடுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவிலே வடமாக திரைத்து வாசி என்னும் பாம்பை நாராக பிழைத்து காலையின் கழுத்து திரைத்து உறவிட நோக்க கேட்டு ஆடு மாட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ஈடாகும் காளையர்களா? நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணக்கி அந்த வீரன் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்து வீட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை?
அழைப்புதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள 18 பட்டி அம்பலகாரர் புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாடம் சூட்டப்படுகின்றார்கள் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புல்லங்குடி கருப்பு துணையோடு புதுச்சிக்காம்பட்டி ஆசி தம்பி அம்பலம் அவர்களது உலத்து காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கே தீரும் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு PSK Madapuram Bhadrakali அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுகிற காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, 9 வீரர்களா? 2 கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளநாதன்பட்டி வி பிரபாகரன் செந்தில் வீரன் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அதனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை 9 பணங்காட்டி நரிகளா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள் காலை களம் விட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்று மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கிருக்கின்ற வீரர்கள் பெருமை சேர்த்திடவா, யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் கொம்பால் மிரட்டுகின்ற காளையா.
அதை வம்பு கிழக்க துடிக்கின்ற வீரர்களா?
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளதானன்பட்டி வி பிரபாகரன் செந்தில் வீரன் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அழைப்புதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு காவல்துறை சிறப்பு படை அதிகாரிகள் அனைவரும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி போராட்டம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை எல்லாம் அனே மாட்டு மேல உட்கார்ந்தோடு தவிராதீங்க, டேரக்டா அட்டன் பண்ணிக்கங்க. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உற்சாகப்படுத்துங்க.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனவையில் மாட்டோம்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழக வீரத்தை மாறுபட்டு செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியாம் தெற்கு பொட்டி புளிய மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலுகின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்பா அமைதியா இருக்க. மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல சோரோ எதிர் வீரை உற்சாகப்படுத்துங்க.
இதனை தொடர்ந்து மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி பிரேம் சார்பாக மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரிக்காலை அடக்குவதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்களோ தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் ஒரு மாறன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான வேலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக இசை கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. எதன் வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்று களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு PSK Madapuram Bhadrakali அம்மன் குழு வீரர்களும் மிக துடிபட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தை பிணைத்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை தெரியப்படுத்திக்கோ.
கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
ஒரு சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புளியங்குடி கருப்பு துணையோடு புதுசுக்காம்பட்டி ஆசைத்தம்பி அம்பலம் அவர்களது தவுலத்து காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய வீர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
அஞ்சூர் நாடு PSK Madapuram Bhadrakaliamman குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடமாக சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி
மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே.
உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள். மாட்டை விட்டுருங்க,
மாட்ட விட்டுருங்க,
மாட்டை விட்டுருங்க. போ,
இப்ப சேப்பாருங்க.
யாராச்சும் ஒரு ஆளுக்கிட்டு வாங்கப்பா. அண்ணே சேஃபா இருங்க. சிறப்பாக விளையாடிய காளையுடைய உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணே டீம் வந்து பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க அண்ணே. அணி.